புதிதாய் பூத்த இந்த அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும். உங்கள் வாழ்க்கையின் சவால்களை, தடை கற்களை தகர்த்தெறிந்து உங்களை வெற்றியாளராக்கி ரசித்து பார்ப்பதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து. வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், இன்னைக்கு எங்களுக்காக என்ன சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல் சொல்ல போறீங்க சார்? கேட்க நாங்க எல்லாரும் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாய நித்தியமங்கலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ரொம்ப சிம்பிளான விஷயம், யாருமே யோசித்து பார்க்காத ஒரு கோணத்தில் ஒரு விஷயம் எனக்கு புலப்பட்டது. தமிழ்நாட்டில் நான் பார்த்த வரைக்கும், நம்ம நிறைய ட்ராவல் பண்ண வரைக்கும், வீதிக்கு வீதி பிள்ளையார் கோயில் இருக்கின்றது, வீதிக்கு வீதி அம்மன் கோயில் இருக்கின்றது, வீதிக்கு வீதி பெருமாள் கோயில் இருக்கின்றது நிறைய இடங்கள்ல. ஆனால் மக்கள் இதையெல்லாம் விட்டுட்டு ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு மலையில் இருக்கக்கூடிய ஐயப்பனை பார்க்கவோ பெருமாளை பார்க்கவோ முருகனை பார்க்கவோ ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள், சிவனை பார்க்கவே ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, கடவுளாக இருந்தால் கூட உயரமாக இருந்தால் தான் மதிப்பு. அப்போ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மதிக்கப்படணும்னா உயரமான இடத்துல இருக்கணும். இப்போ பழனி முருகர் வந்து உயரமான இடத்துல இருக்காருன்ற போது நம்ம ஊரில் லோக்கலாக இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்குள்ள ஒரு விஷயம் அந்த கோயிலுக்கு இருக்கும். இருந்தாலும் பழனி முருகர் மதிக்கப்படுறார் அப்படின்னா அவர் உயரமான இடத்துல இருக்கிறதுனால தான். இப்போ நீங்களும் உயரமான இடத்திற்கு போக நன்றியோடு இருங்கள். மன்னிப்பு என்ற ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள். யார் மேலேயுமே கோபம் வேண்டாம், எல்லாரையும் மன்னித்து விடுங்கள். பொறுமையாக இருங்க, நிறைய உதவி செய்யுங்கள், நேரம் தவறாமல் இருங்கள், மிக முக்கியமாக மகிழ்ச்சியோடு இருங்கள் உங்கள் குடும்பத்துடன். நீங்கள் இந்த விஷயங்களை பின்பற்றும் பொழுது நிச்சயமாக நான் சொல்வேன், நீங்களும் உயரமான இடத்தில் ஒரு நாள் இருப்பீர்கள் என்று. அதற்கு என்னுடைய அன்பான அட்வான்ஸ் ஹாப்பி வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
அற்புதமான ஆன்மீக தகவல் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
லட்சுமிகாந்தன் பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா அம்மா வணக்கம், வாழ்களுடன்.
ஹலோ, ஆ ஹலோ ஐயா வணக்கம் ஐயா.
உங்கள் பேர் என்னம்மா?
லட்சுமிகாந்தன்.
ஆ
ஓ, லக்ஷ்மிகாந்தன்.
ஆ லக்ஷ்மிகாந்த், ஏற்கனவே பேசியிருக்கீங்களே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ சொல்லுங்க ஐயா.
ரெண்டு கேள்வி. வடக்கு பார்த்த வாசப்படி மேற்கு தெருக்குத்து முப்பத்தி ரெண்டு அடி இருக்கு மேற்கு பார்த்த தெருக்குத்து.
ஆ சரி, அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி ஐயா.
அடுத்து வந்து கரையான் புற்று வருது அந்த இதுவால கிழக்கு பக்கத்தில் கரையான் புற்று.
ஆ ஆ கரையான் புற்று இருக்கா?
ஆ ஆ ஆ
சரி, உங்க இப்போ இதுக்கு பதில் வேணும் அப்படிதானே?
ஆ அதாவது அதாவது இது வாஸ்து பிரகாரம் எனக்கு வீடை பற்றி சொல்லுங்க.
ஆ நீங்க தொடர்ந்து நிகழ்ச்சியை பார்த்துட்டே இருங்க, நிச்சயமா இதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல கேள்வி கேட்டது, நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
சார் காங்கேயம் மேடம், காங்கேயத்துலேருந்து திருப்பூர் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து ஜோதி பேசுகிறேங்க மேடம்.
ஜோதிமா சொல்லுங்க, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
ஜோதி வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்க ஜோதி.
வணக்கம் சார், வாழ்க வளமுடன் சார்.
ஆ
சார் நாங்கள் தொழில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதான் உங்கள்கிட்ட கேட்கலாம்.
தொழில் பிரச்சனையா இருக்கின்றதுமா?
ஆமாங்க சார்.
என்ன தொழில் பண்றீங்க?
சார் நான் ஏஜென்சியில் பண்ணிட்டு சார்.
ஆ என்னம்மா?
ஏஜென்சிங்க சார்.
ஏஜென்சியா?
ஆமாங்க சார்.
என்ன ஏஜென்சிமா?
மில்கா பிரெட்டுங்க சார், எஸ்எம்பி மாவு ரவை, உணவுப் பொருள் தாங்க சார்.
சரிம்மா, அப்போ நீங்க வந்து சொந்த ஊர் திருப்பூரா, திருப்பு வேற ஏதாவது வெளியூர் வந்து திருப்பூர்ல செட்டில் ஆயிருக்கீங்களா?
ஆமாங்க சார், காங்கேயம் சொந்த ஊர் காங்கேயம் தான் சார்.
காங்கேயம்மா?
ஆமாங்க சார்.
சரி ஜோதி, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். நீங்களும் உங்கள் கணவரும் கல்யாணம் ஆகி, உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் எவ்வளோ நாள் ஆச்சு? கல்யாணம் ஆகி எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கீங்க?
இருபது வருஷம் ஆச்சு சார்.
ஆ
கண்ணா திருவண்ணாமலை போயிருக்கேங்க சார்.
ஆ திருவண்ணாமலைன்னா அந்த ஊட்டிக்கு, ஊட்டி மேலே இருக்கு அதுவாம்மா?
ஊட்டியெல்லாம் போனதில்லைங்க சார்.
ஏன் போகக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்காம்மா?
அப்படிலாம் இல்லைங்க சார்.
அதாம்மா சாந்தி, ரெண்டு விஷயம் கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் இந்த கோவிலுக்கு போகிறதுன்றது வந்து குறிப்பிட்ட நாட்களில் போகிறதாம்மா சிறந்தது. கோவிலுக்கு அதாவது நம்ம பொண்டாட்டியோட போனோம் அப்படின்னாலே கணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கோவிலுக்கு போகிறதா வந்து ஒரே வேலை நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அறுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் முதல்ல உங்கள் கணவனுக்கும் மனைவிக்கும் ரெண்டு பேருக்கும் நான் சொல்லக்கூடியது என்னென்னா, நிறைய ட்ராவல் பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக அந்த இந்த கோடை வாசஸ்தலங்கள், ஊட்டி, கொடைக்கானல், நம்ம ஊரில் நிறைய இடம் இருக்குது, ஏற்காடு போன்ற இடங்களுக்கு போங்க. குற்றாலத்தில் சீசனில் போங்க, அங்கே போய் குளிங்க. நிறைய சினிமா போங்க, ப்ளேஃபுல்லாக இருங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னால், நீங்கள் சந்தோஷத்தை உங்களுக்கு கணவர் கொடுக்காம, உங்கள் கணவர் உங்களுக்கு கொடுக்காம உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது வந்து உளவியல் ரீதியாக முடியவே முடியாது. இரண்டாவது, பொதுவாக இது போன்ற இடத்துல கணவர் செலவு பண்ணும்போது வேண்டாங்க, பணம் செலவாயிடுங்க, நம்ம குழந்தை கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்கணும், பொண்ணு பெரிய பொண்ணாயிட்டா, பையன் காலேஜ் போகணுன்னு பெண்கள் நிறைய இடத்துல தடுக்கிறாங்க. இது வந்து ரெண்டுமே ஆபத்தான விஷயம். கணவர் செலவு பண்ணாத இடத்துல செலவு பண்ண வைக்கணும். செலவு பண்ணும்போது அதை தடுக்கக்கூடாதுன்றது தாழ்மையான கருத்து. ஸோ நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுங்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் தெற்கும் மேற்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்கீங்க, தென்மேற்கு.
மேபி நீங்கள் சாப்பாடுன்னும் போது குருவாயூர் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறந்த கோவில், மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறுவீங்க. நான் சொல்லக்கூடிய வழிமுறையை நீங்கள் பின்பற்றிங்கன்னா உங்கள் லைஃப் பிரகாசமாக மாறும் ஜோதி. அதற்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி சார். நம்ம பாட்டுக்கு செலவு பத்தி கவலைப்படாம செலவு பண்ணிட்டே இருந்தா எதிர்காலம் குறித்த ஒரு கேள்விக்குறி வந்துருமே சார்.
அதாவது நிகழ்காலத்தில் வாழாதவனுக்கு தான் எதிர்காலம் குறித்த பயம் இருக்கணும். இந்த நொடி யார் வாழ்கின்றார்களோ, இந்த மொமெண்ட், இந்த க்ஷணம் யாரால் வாழப்படுகின்றதோ அவர்களுக்கு வந்து எதிர்காலம் பற்றி கவலையே வேண்டாம். நேற்று நான் குளித்தலையில் ஒரு மிக முக்கியமான ஒரு மனிதரை சந்திக்கிறேன். ஒரு சாதாரண ஒரு மனிதர், ஒரு கவர்மெண்ட்டில் சாதாரண ஒரு வேலை செய்யக்கூடியவர். என் லைஃப்பில் நானும் பலாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்களுடன் பேசியிருக்கின்றேன், பழகியிருக்கின்றேன். இது போன்ற ஒரு மனிதரை சந்திக்கலை. இந்த பெருகமணின்னு ஒரு ஊர், அதில் வந்து அவர் இந்த நொடிக்கு வாழ்கின்றார். அப்போது அவர்லாம் வந்து எதிர்காலத்தை பற்றி கவலைப்படணும். வாங்குற எல்லா பணத்தையும் இன்றைக்கி செலவு போனால் கூட நாளைக்கு வந்து இந்த பிரபஞ்சம் பணம் கொடுக்கும். எவன் அதிகம் செலவு செய்கின்றானோ அவன் தான் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரராக மாற முடியும். ஸோ பணம் வேணும்னா நிறைய செலவு பண்ணுங்கன்றதான் நான் கண்டுபிடித்த உண்மை. ஜெயித்தவங்ககிட்ட இருந்து இது நான் வந்து சொக்கலிங்கம் வந்து பர்சனலாக வந்து ரிசர்ச்லாம் பண்ணல, ஜெயித்தவங்ககிட்ட கண்டுபிடிச்சேன், அதை நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணேன், நானும் வெற்றி பெற்றுட்டு இருக்கேன். அப்படின்னும் போது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது நடக்கலைன்னா செலவு பண்ணுறதை நிறுத்திடுங்க, அவ்வளோதான்.
சிறப்பான விளக்கம் கொடுத்தீங்க சார். சார், இன்னைக்கு எங்களுக்காக என்ன சிறப்பு தகவல் சொல்ல போறீங்க சார்?
நான் இந்த அக்டோபர் ஃபோர்டீன் இந்த நாமக்கல் ஈவெண்ட்டை பற்றி பேச விரும்புகிறேன். என்னென்னா வந்து நாமக்கல் ஈவெண்ட் வந்து ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், தம் உலகத்திலே மிகப்பெரிய வேதிக் மேத்தமெட்டிஷியனாக கருதப்படும் திரு ரவிக்குமார் அவர்கள் வந்து நான் ஒரு பெரிய ஸ்பீச் கொடுக்கறக்காங்க. அது குழந்தைங்கள்லாம் பேருதவியாக இருக்கும். திரு இல கணேசன் மற்றும் கிருஷ்ண ஜெகநாதன் அவர்கள் இந்து மதத்தை பற்றி நேற்று இன்று நாளை என்ற ஒரு தலைப்பில் பேசியிருக்காங்க. இது ஒரு ஒரு one and half hours session. இதில் நான் என்ன பிளான் பண்ணேன்னா வந்து சாலகிராமம் தான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணோம். இன்னொரு நண்பர் என்ன சொன்னான்னா, நம்ம ஏன் எல்லா சாலகிராமம் பெருமாளை கொடுக்குறோம், அப்படியே வந்து தாயாரான துளசியும் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு துளசியை கொடுக்கலான்னு முடிவு பண்ணால் திண்டுக்கல்லை வந்து சோர்ஸ் பண்ணால் ஆயிரம் தான் இருக்குது, ரெண்டு பேர் மூணு பேருன்ற இடத்துல அந்த பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா நாமக்கல்லை கொடுக்கணும் போது நாமக்கல்லே துளசி அப்படின்றத ஒரு கான்செப்டுக்கு என் திடீர்னு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாரு. தீபக்கும் வெங்கடாச்சலம் ரெண்டு பேர் என்னுடைய ஆண்டாள் வாஸ் டீமில், நாங்களே துளசி ஃபுல்லாக எல்லாருக்கும் கொடுத்துறோம், அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நாமக்கல்லே சோர்ஸ் பண்ணிட்டாங்க அந்த ஐயாயிரம் இதுவையும். இதில் ரெண்டாவது விஷயம், சாப்பாடுக்கு வந்து முதல்ல அந்த பாக்கு தட்டு வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க மண்டபத்தில். சரி, பாக்கு தட்டு நான் நான் சொன்ன உடனே நான் பத்திரமா எடுத்துகிட்டு போய் நான் டிஸ்போஸ் பண்ணிடணும்னு ஒத்துக்கிட்டாங்க. நவலடியான் கோவிலில் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது பெருமாளோட கனெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு, திருவெண்காடோட கனெக்டட்னு சொல்லிட்டு அந்த கோயிலிருந்து ஒம்பாயிரம் வந்து பாக்குத்தட்டு கொடுக்குறாங்க. அப்போ என்னென்னா மொத்தம் ஐயாயிரம் பேர் தான் வருவான்றது என்னோட கணிப்பு. ஒம்பாயிரம் பாக்குத்தட்டு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அப்போ பெருமாள் இன்னும் கூட நாலாயிரம் பேர் அனுப்ப போகிறான்னு நினச்சிக்கிட்டேன் நான். மூணாவது இதை நினச்சி முடிக்கிறேன். சாப்பாடு அப்படின்னும் போது என்ன பிளான் பண்ணலான்னும் போது திடீர்னு என்எஸ்டி கடல்புறா பஸ் சர்வீஸ் மேட்டுப்பாளையத்தில் ஒரு பெரிய ஒரு அரிசி எல்லாமே பெரிய ஹோல்சேல் ஷாப்ஸு பஸ் சர்வீஸ்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் மொத்த செலவையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். நான் அவங்ககிட்ட எதேச்சா கேட்குறேன், நான் மக்களுக்கு சிறுவாணி தண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும், அதுக்கு என்ன பணமோ நான் கொடுத்துட்றேன் அப்படின்னும் போது அந்த வீட்டோட பெண்ணோட கனவுல என்ன வருதுன்னா, சார் வந்து நான் எங்க உங்ககிட்ட வந்து தண்ணி கேட்டதாகவும் நீங்கள் கொடுக்கலன்ற மாதிரியும் ஒரு கனவு வந்ததா அன்னைக்கு காலையில் சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து பிரபஞ்சம் வந்து பெரிய லெவலில் ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது போன்ற நிகழ்வு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாலு சாலகிராமம் இருந்ததுன்னா பார்த்தோம் அப்படின்னா ஒரு திவ்யதேச பெருமாளை பார்த்ததா ஐதீகம். நாலு சாலகிராமம் வீட்டில் இருக்குன்னா ஒரு திவ்யதேச பெருமாள் இருக்காருன்னு ஐதீகம். இந்த இடத்துல ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் சாலகிராமம் போது நூற்றி எட்டு திவ்யதேச பெருமாள்களை பன்னிரெண்டு முறை பார்த்த புண்ணியம் வந்து இதை பார்த்தாலே கிடைக்கும். ஸோ இது வந்து இதெல்லாம் இன்னொரு வாட்டி யாராவது பண்ணுவாங்களா பண்ண முடியுமான்றது எனக்கு தெரியாது. இது போன்ற நிகழ்வுகளில் இது வந்து பெருமாள் கம்ப்ளீட்லி பிளஸ்ன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது போன்ற நிகழ்வுகளை உங்களை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல அந்த இன்சர்ட் பண்ணிக்கிட்டு அந்த நிகழ்வில் இருந்தீங்கன்னா பிரம்மாண்டமான மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சாலகிராமம் வாங்குறதுக்கு சைவமாக இருந்தால் ரொம்ப சிறந்தது, நிச்சயமாக இருக்கணும். எந்த வித போதை பழக்கமும் அந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றத எனக்கு தாழ்மையான கருத்து. If that being the case, உங்களுக்கு நீங்கள் வாங்க ரெடினா தயவுசெய்து எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஆறு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஆறு என்கிற நம்பருக்கு கூப்பிட்டு சாலகிராமத்தை ரெஜிஸ்டர் பண்ணிங்க. சாலகிராம் நான் ஷுவர் ஷாட் சொல்கிறேன், என் லைஃப்பில் சாலகிராமத்துக்கு முன் சாலகிராமத்துக்கு பின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் என் லைஃப்பில் பிரம்மாண்டமான மாற்றம் வந்ததுக்கப்புறம் சாலகிராமங்கள் வந்ததுக்கப்புறம் ஏற்பட்டிருக்கு. மிக பிரம்மாண்டமான ஒரு உச்சத்தை நோக்கி நான் போயிட்டுருக்கேன். நீங்களும் என்னுடன் அந்த உச்சத்தை தொட வேண்டுமானால் பெருமாளையும் துளசியும் வந்து நல்ல இந்த நாட்டுக்காகவே வாழக்கூடிய மனிதர்கள் கையிலிருந்து வாங்குற பட்சத்தில் அது நிச்சயமாக சாத்தியமாகும், சத்தியமாக சாத்தியமாகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே வந்து அக்டோபர் ஃபோர்டீன்த் வருக வருக நிகழ்வுக்கு லக்ஷ்மி திருமண மாளிகை நாமக்கல்ல இருக்கக்கூடிய பொம்மைக்குட்டமேடு புதன் சந்தைக்கு முன்னாடி இருக்குது. காலையில் எட்டுலேருந்து பன்னெண்டுக்கு முடிஞ்சிடும் வித் ஃபுட்டோட. எல்லாருமே வந்து வர வரணும்னு சொல்லிட்டு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இது வந்து once in a life time இந்த ஈவெண்ட்டு, don't miss out.
வரம் தர நாங்க ரெடி, பெற நீங்க ரெடியான்னு சொன்னீங்க சார். நாங்க எல்லாரும் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கோம் சார் அந்த வரத்தை பெறுவதற்காக. தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
ஹலோ, நான் தேனியிலேருந்து பேசுகிறேன்.
யாரும்மா பேசுறீங்க அங்க இருந்து?
தேனியிலேருந்து மாரீஸ்வரி.
சொல்லுங்கம்மா உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன்மா. சொல்லுங்கம்மா,
வாங்க சார், வீடு வந்து முப்பத்தொம்பது வருஷம் ஆச்சு. ஒரு அரை சென்ட் வீடு தான்.
நீங்கள் குளிச்சுட்டீங்களாம்மா?
இப்போ
காலையில் குளிச்சுட்டீங்களா?
என்ன சார்?
காலையில் குளிச்சுட்டீங்களான்னு கேட்டேன்.
ஆமாம் சார், இப்போ தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை, காலையில் குளிச்சுட்டீங்களாம்மா? சாமியெல்லாம் கும்பிட்டாச்சான்னு கேட்குறேன்.
இனிமேல் தான் சார் கும்பிடுவேன்.
அதாம்மா, நீங்கள் இன்னும் தூக்கத்துலேருந்து எழுந்திருக்கல போல் இருக்கு, தூங்கிட்டே பேசுகிறீங்க. நீங்கள் இப்படி பேசுனீங்கன்னா கேட்குறவங்க எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க. லைஃப்பில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் குளித்து சூரியனை வரவேற்க தயாராகலைன்னா எப்படி ஒரு லைஃப்பில் ஒரு வெற்றியை ஒரு வீடு பார்க்க முடியுமா? இனிமேலாவது நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஆறு மணிக்கு முன்னாடி குளிச்சு, அது நல்லதுக்காகவோ கெட்டதுக்காகவோன்றதெல்லாம் நான் அந்த இடத்துல பேசுகிறோம்லம்மா. இதனால் நல்லது மட்டுமே ஏற்படும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். தயவுசெய்து ஆறு மணிக்குள்ளே எழுந்திருக்க பழக்கத்தை பாருங்கள். கணவரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம் வந்து வேண்டாம்.
உங்களுடைய சோகம் பிறரை தாக்கிடுன்றது எனக்கு பயமாக இருக்குது. நீங்கள் கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா அனுமன் மட்டும் கும்பிடுங்க. வாஸ்து ரீதியாக உங்கள் வீட்டில் தென்கிழக்கும் தென்மேற்கும் கவனிக்கத்தக்க பகுதி, அதை கொஞ்சம் கவனிக்க அதை கொஞ்சம் மாற்றுறீங்க, அது சரி பண்ணுறீங்கன்னா பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கும் கிட்டும். அதுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணார்பணம்.
சார், இன்றைய பணம் ஈர்ப்பதற்கான வழிமுறை.
இரண்டு விஷயங்கள், இது ரொம்ப வேடிக்கையான விஷயம். முதல் விஷயம் என்னென்னா வந்து நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஓகி புயல் வந்தப்போ சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு ட்ரெயினில் போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்போது எனக்கு முன்னாடி ஒரு முஸ்லீம் நண்பர் உட்காந்துருந்தார். அந்த நான் உட்காந்துருக்கக்கூடிய நாலு பேர் உட்காந்துக்கூடிய சீட்டில் அந்த பேல அவர் ரொம்ப பரபரப்பாக இருக்கார். எனக்கெல்லாம் வந்து ட்ரெயின் போகுமா, மழை பெய்யுது, அதெல்லாம் நான் டவுட்ஃபுல்லாக இருந்தப்போ ரொம்ப ரொம்ப பரபரப்பாக இயங்கிட்டு இருந்தார். அப்புறம் வந்து என்னென்னு பேச்சு கொடுக்கும்போது அவர் வந்து அந்த மரம் கட் பண்ணக்கூடிய மிஷின் விற்கக்கூடியவர். மரத்தை மரம்லாம் விழுந்ததுன்னா கட் பண்ணி அதை கட் பண்ணுறதுக்கு இவர்கிட்ட தான் மிஷின் வாங்கணும். பெரிய மேட்டில் அந்த ஷாப் வச்சுருக்காரு. அப்போ இயற்கை வந்து ஒரு சவாலை மனிதனுக்கு திணிக்கின்றது என்று என்கின்ற பொழுது அதில் பல லட்சக்கணக்கான பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அட் the same time அந்த சவாலை ரியல் சவாலாக எடுத்துக்கிட்டு எதிர்த்து அதை எப்படி பணம் பண்ணுறோம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய, அது வந்து எல்லாத்தோட பெரிய சவால். அப்போ இந்த இடத்துல எல்லாருமே வந்து மரம் விழுந்துருச்சுன்னு போய் உள்ளே உட்கார இடத்துல அந்த மரத்தை கட் பண்ணுறதுக்கு மிஷின் இவர் தயாரிக்கணும், சைனாலேருந்து வரணும், ஒரு ஐம்பது மிஷின் இருந்தால் தான் எல்லாத்தையும் பண்ண முடியும்னு இவர் இவர் சொல்லிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, அப்போ அவர் அந்த விஷயம் சொன்னார். இது வந்து ஒரு மழைனால இவருக்கு பெரிய பிஸ்னஸ். எங்கெல்லாம் மழை வருதோ உடனே இவரை கூப்பிட்டுருவாங்க மரம் வெட்டுறதுக்கான மிஷின் வாங்குறதுக்கு. அப்படின்னும் பொழுது நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் சவால்கள் வரும்போது அதில் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு தேடுறவன் தான் ஜெயிக்க முடியும், பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும். இப்போ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் அக்டோபர் பதினொன்றுலேருந்து அக்டோபர் இருபத்தி மூணு வந்து திருநெல்வேலி மாவட்டம் எங்களுடைய மாவட்டத்தில் புஷ்கரணி நடக்க போகுது. நூற்றி நாற்பத்தி நாலு வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் வருவாங்க. எனக்கு சில நண்பர்கள் உண்டு, எப்போ பார்த்தாலும் கடன் அதை விற்கணும், விற்று தான் இதை பண்ணணும், கடன் அடைக்க வந்து வட்டிக்கு மறுபடியும் வாங்குவாங்க, இந்த கடன் அடைக்க இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குவாங்க. இது போன்ற இருக்கவங்களாம் என்ன பண்ணலாம், மந்திரத்தில் மாங்காய் கேட்காது, இந்த கருவாடு மீனாகாது, அந்த க கறந்த பால் மடி புகாதுன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்போ அக்டோபர் பதினொன்றுலேருந்து அக்டோபர் இருபத்தி மூணு மக்கள் பெரும்பாலும் பெரும் பெரிய கூட்டம் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த ஆற்றுக்குள்ள கு குளிக்க வரப்போகுதுன்னு போது, தாமிரபரணி ஆற்றுல குளிக்க வரப்போகிறாங்கன்னும் போது ஒரு இட்லி கடை போடுங்க, எல்லாருக்கும் தோட்டத்துக்கு துண்டு வேணும், கரூர்லேருந்து துண்டு வாங்கிட்டு வந்து வீங்க, ஒரு டீ கடை போடுங்க, தண்ணீர் பாக்கெட் வீங்க, பத்து லட்சம் இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அந்த பத்து நாளில் ஸ்மார்ட்டாக இருந்தாங்கன்னா. இன்ஃபேக்ட் நான் அதை பண்ணலாமான்ற ஒரு யோசனை இருக்குது, பட் நேரம் இல்லாதனால என் நண்பர்களுக்கு இந்த விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ பணம் வேணும் அப்படின்னு சொன்னால் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு வந்து தங்கத்தட்டுலாம் வந்து நீங்கள் எடுத்துக்கணும்லாம் சொல்லாது, நம்ம உருவாக்கணும். எவன் சரியாக அதை ஐடென்டிஃபை பண்ணி உருவாக்குறனோ அவனால் எல்லா நாளுமே பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்க முடியும். நீங்கள் அனைவரும் ஈர்த்து கொண்டே இருக்க வேண்டிய அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அற்புதமான வழிமுறை சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், ஹைதராபாத்லேருந்து பாத்திமா.
ஃபாத்திமாமா சொல்லுங்க, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
ஃபாத்திமா வணக்கம், வாழ்கோளமுடன்மா. உங்கள் கணவர் பேர் ஃபாத்திமா?
வாழ்க வளமுடன் சார்.
கணவர் பேர் காஜா சார்.
ஆ, நீங்கள் முஸ்லீம் நீங்கள் இல்லையா?
ஆமாம் சார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்மா. சொல்லுங்கம்மா.
எனக்கு ரெண்டு கேள்வி சார்.
ஆ,
நான் இருக்கிறது வடக்கு பார்த்த வீடு சார்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
நான் ஹைதராபாத்லேருந்து பேசுகிறேன் சார்.
சரிம்மா, சரி. நீங்கள் எது சொந்த ஊர் உங்களுக்கு?
காரைக்குடி சார்.
காரைக்குடியில் எங்கம்மா?
காரைக்குடியில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பின்னாடி சார்.
சரிம்மா. இப்போ நீங்கள் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு உங்கள் கணவர்?
கணவர் பெயிண்டர் சார்.
பெயிண்டராக இருக்காங்க.
ஆமாம் சார்.
சரிங்கம்மா. நீங்கள் எதுவும் தொழில் டெய்லரிங் அது மாதிரி எதுவும் பண்ணுறீங்களா?
ஆ, நான் டைலர் பண்ணுறேன் சார்.
ஓகேம்மா. இப்போ உங்களோட கேள்வி வேண்டாம்மா, நான் உங்கள்கிட்ட வேற ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேம்மா. நீங்கள் ஃபாத்திமா, நீங்கள் ஏதாவது உங்களுடைய புனித ஸ்தலங்களுக்கெல்லாம் போகணுன்னு ஆசை இருக்காம்மா? மெக்கா மதினாலாம்
ஆசை இருக்குது சார், ஆனால் இப்போ தெரியல சார்.
இல்லை போகணுன்னு ஆசை இருக்கான்னு கேட்குறேன்.
இருக்குது சார்,
நீங்கள் ஜம்ஜம் வாட்டர் எடுத்து வந்து எல்லாருக்கும் கொடுக்க வேண்டாமா? நீங்கள் உங்கள் உறவினர்களுக்கு
கொடுக்கணும் சார்.
கொடுப்பீங்கம்மா. இந்த நீங்கள் உங்களால் முடியும். ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு சின்ன விஷயம் ஸ்பார்க் இருக்குது ஃபாத்திமா. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இதை மட்டும் நீங்கள் பின்பற்றுங்க. நான் வாஸ்து கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், ஆரோக்கியம், செல்வ செழிப்பு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதாக நினைத்து கொண்டு எந்த சூழ்நிலை கஷ்டம் இல்லை என்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீங்கம்மா. எதை அதிகம் உபயோகப்படுத்துகிறோமோ அதுதான் நம்மளை ஈர்க்கும், அதுதான் நம்மளால் ஈர்க்கப்படும். அப்படின்னும் பொழுது உங்கள் இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்குற கேள்விக்கு வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இடம் வந்து கவனிக்கத்தக்க பகுதி, தென்கிழக்கும் கவனிக்கத்தக்க பகுதிமா. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்கள் கணவர் பெயிண்டர் என்பது வந்து ரொம்ப நாள் அதை பண்ண முடியாது. கூடிய சீக்கிரம் அது வந்து தொழில்கள்லாம் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நல்ல தொழிலை சூஸ் பண்ணி, இது சம்மந்தமான தொழிலை சூஸ் பண்ணி பிரம்மாண்டமான வெற்றிகளை குவிக்க என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் ஃபாத்திமா. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி சார். வாஸ்து மட்டுமல்லாத வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அத்தனை விளக்கங்களையும் பகிர்ந்துட்டீங்க சார். நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களும் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
நான் சென்ற வாரம் இந்த கோவில் சம்மந்தமான சில விஷயங்கள் சொல்லியிருந்தேன். அதாவது வந்து நீங்கள் வந்து குங்குமம் வைக்கிறது வந்து ஆண்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா குங்குமமும் சந்தனமும் ஃபீமேல், அதாவது பெண்கள் சம்மந்தமான விஷயம். அது ஆண்கள் யூஸ் பண்ணுறது வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. கோயிலுக்கு போகிறோம், அங்கே கொடுக்குற குங்குமம் அந்த நொடிக்கு வைக்கலாம், அப்புறம் ஆஃப் அன் ஹவர்லேயோ ஒன் ஹவர்லேயோ அது அழிஞ்சு போக போகுது. That is okay. நான் அதில் ரொம்ப முக்கியமானது வந்து ரொம்ப குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் கோயிலுக்கு போங்க, வருஷம் ஃபுல்லாக போயிட்டே இருக்காதீங்கன்னு. அது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, வேலை தான் கடவுள், செய்கிற தொழில் தான் தெய்வம்னும் போது யாருக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேலை இருக்கோ அவங்களுக்கு வந்து கோயில் போகிறதுக்கு நேரம் இருக்காது. கோயில் போகிற நேரம் இருக்கவங்களுக்கு வந்து அதுக்காக நேரம் ஒதுக்குறவங்களுக்கு லைஃப்பில் பெரிய லெவலில் வெற்றி பெறணும் ஒரு எய்ம் இருந்ததுன்னா அது கொஞ்சம் சங்கடம். அது மேபி ஒரு ஒரு கோடி பேர், ரெண்டு பேர், மூணு பேர் கோயிலுக்கு ரெகுலராக போகிறவங்க ஜெயிக்கலாம். அது வந்து அவங்க பிறப்பால் பெரிய பணக்காரனாக இருக்கணும். ஆனால் சாமானியன் வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் இந்த கோயில் என்பதை வந்து ஸ்பெசிஃபிக்காக செலக்டட் டைமில் மட்டும் போகிறத வச்சுக்கிட்டு மற்ற நேரம் கொஞ்சம் சிந்திச்சு செயலாற்றுங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த கோயில் போயிட்டால் நான் கடன் தீர்ந்துடும் அப்படின்னு ஒரு எண்ணம் வச்சுட்டு வேலையை பார்க்காம இந்த கோயிலே உட்காந்துருக்கிறதுனால தான் இந்த விஷயம் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் அனைவரும் பிரம்மாண்டமான வெற்றி பெற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், நாளை என்பதே நரசிம்மனுக்கு இல்லை. இந்த நரசிம்மனை பிடிச்சிக்குங்க. அதுபோல் திருச்செந்தூர் முருகர் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ஒரு சாமி. திருச்செந்தூருக்கும் எல்லாரும் போயிட்டு வாங்க, பிரம்மாண்டமான வெற்றி பெற முடியும். அதுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த். All is well.